கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் பதினாறு இருபத்தி நாலு.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. இது வந்து சீஷர்கள் கிட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஏன் இயேசுவின் நாமத்தினால அவங்க கேட்கல? இயேசு கிறிஸ்து மனித சரீரத்துல அவங்க கூட தான் என்ன செய்யறாரு? இருக்கிறார். அதனால அவங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது எப்படி பெற்றுக்கொள்வோமா? உங்க சந்தோஷம் கால்வாசி பெற்றுக்கொள்வீங்கன்னு இருக்கா? இல்லை. அரைவாசி பெற்றுக்கொள்வீங்கன்னு இருக்குதா? இல்ல. உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவோமா? ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து என்ன செய்ய வேண்டுமோ அதை எல்லாம் நம் சார்பில் செய்து முடித்துவிட்டு அவர் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவருடைய இடத்திற்கு அவர் இயேசு என்ற நாமத்தை விட்டு சென்றிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவருடைய இடத்தை எது நிரப்புதா? இயேசு என்கின்ற நாமம். இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல இருந்தா என்ன செய்வாரோ அதே வல்லமையை அந்த இயேசு என்ற நாமம் செய்யும். இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல இருந்தா எப்படி செயல்படுவாரோ அதே வல்லமையில் அந்த நாமம் என்ன செய்யும்? செயல்படும். ஆனா அதை பேசுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும், அவ்வளவுதான். அதுதான் ஒரு வசனம் சொல்லுது, மத்தேயு பதினெட்டு பதினெட்டாவது வசனம்.
பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் எங்க கட்டப்பட்டிருக்குமா? பரலோகத்திலையும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலே என்ன செய்யப்பட்டிருக்கும்? கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். இதை தேவன் கட்டுவேன் கட்டவிழ்ப்பேன்னு சொல்றாரா, இல்ல நீங்க கட்டுவீங்க கட்டவிழ்ப்பீங்கன்னு சொல்லப்பட்டிருக்குதா?
அதை கட்டுகிறது யாருதான்? நாம தான் கட்டணும். எப்படி கட்டணும்? எப்படி கட்டவிழ்க்கணும்? வாயை திறந்து அந்த வார்த்தைகளை பேசுறது தான் கட்டுறது. வாயை திறந்து அவர் சிலுவையில கொடுத்த வாழ்வை பேசுகிறது தான் கட்டவிழ்க்கிறது. அப்போ கட்டுகிறதும் கட்டவிழ்க்கிறதும் யார் கையில இருக்கு? நம்ம கையில, நம்ம நாக்குல இருக்கு. இந்த நாக்கை வச்சு நீங்க எதை கட்டுறீங்களோ அது என்ன செய்யப்படும்? கட்டப்படும். இந்த நாக்கை வச்சு எதை கட்டவிழ்க்கிறீங்களோ அது கட்டவிழ்க்கப்படும். உங்க வாழ்க்கையில நீங்க எதை கட்டுறீங்க, எதை கட்டவிழ்க்கிறீங்க? எனக்கு இந்த பிரச்சனை தான் இருக்கு அப்படின்னா உங்க பிரச்சனையை கட்டவிழ்க்கிறீங்க. எனக்கு இவ்வளோ குறைவுகள் இருக்கு அப்படின்னா அந்த குறைவுகளை என்ன செய்றீங்க? கட்டவிழ்க்கிறீங்க. என் முன்னாடி எனக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்குதே, எனக்கு நிம்மதியே இல்லையே அப்படின்னா அந்த நிம்மதி இல்லாம இருக்கிறத அங்க என்ன செய்றீங்க? கட்டவிழ்க்கிறீங்க. என்ன இருக்குதோ அதை பேசுறது இல்லை, நமக்கு என்ன வேணுமோ அதை என்ன செய்யணும்? பேசுறது. மலையை பார்த்து பெயர்ந்த சமுத்திரத்துல தள்ளுண்டு போய் என்ன செய்ய? விழு. பிரச்சனையை பார்த்து நீ பெயர்ந்த சமுத்திரத்துல தள்ளுண்டு போய் விழுன்னு சொல்றது தான் பிரச்சனையை கட்டுறது. உங்களோட குறைவுகளை பார்த்து என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கினார் அப்படின்னா ஆசீர்வாதத்தை கட்டவிழ்க்கிறீங்க. உங்க வலியை பார்த்து நான் தான் இயேசு கிறிஸ்துவின் சரீரமாச்சே, அவருடைய ரத்தத்தினால நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், அவருடைய ரத்தத்தினால நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய நோய்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார், என்னுடைய அக்கிரமத்துக்கான தண்டனையை அவர் சிலுவையில் என்ன செய்து கொண்டார்? ஏற்றுக்கொண்டார். எனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனை யார் மீது சுமத்தப்பட்டது? இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்பட்டது. ஆகையால் இயேசுவின் தழும்புகளால் நான் என்ன செஞ்சுட்டேன்? சுகமாயிட்டேன். இந்த வலியே உனக்கு என் சரீரத்துல என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. இயேசுவின் நாமத்தினாலே உன்னை நான் அப்புறப்படுத்துறேன் அப்படின்னு சொன்னா அந்த வலி என்ன செய்யும்? போய்தான் ஆகணும். அது உங்க பேச்சுக்கு இல்லை, நீங்க சொல்ற இயேசு என்ற நாமத்துக்கு அது என்ன செய்யும்? கீழ்ப்படியும். ஏன்னா இயேசு என்ற நாமம் சிலுவையில் அத்தனை பெரிய செயல் அது செஞ்சிருக்கு. சாத்தானுடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டு எந்த இடத்துல அவன் நம்மை அடிமையாக்கி வைத்திருந்தானோ அந்த அடிமைத்தனத்தை அங்க என்ன செஞ்சுக்கிட்டாரா? உரிந்து கொண்டார். இன்னும் சொல்ல போனா சட்டப்படி நீங்க சாத்தான் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது? நுழைய முடியாது. நீங்க அனுமதி கொடுத்தால்தான் அவன் என்ன செய்ய முடியும்? வர முடியும். நாமெல்லாம் அனுமதி கொடுத்தாதான் அவன் உள்ள வந்து என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். தேவனும் நீங்க அனுமதி கொடுத்தாதான் என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். அனுமதி கொடுக்குற இடத்துல அவர் யாரை வச்சிருக்கிறார்? நம்மளை தான் வச்சிருக்கிறார். சட்டப்படி அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து நாம மீட்கப்பட்டுட்டோம். ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, பணைய தொகையாக அவருடைய ரத்தத்தை கொடுத்து நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரா? மீட்டிருக்கிறார்.
அவனோட அடிமைத்தனத்திலிருந்து நம்ம என்ன செய்யப்பட்டுட்டோம்? மீட்கப்பட்டுட்டோம். அவனுடைய அடிமைத்தனத்திற்கும் அவனுடைய விளைவுகளுக்கும் அந்த நோய்க்கும் வறுமைக்கும் பாவத்துக்கும் சாபத்துக்கும் அந்த இருளுக்கும் நம்ம மேல என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. இதை நம்ம அறியாததுனால நம்ம அடிமைகளா அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இருந்து கொண்டிருக்கிறோம். அவனுடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவனை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாராம். இந்த வல்லமை, இந்த விடுதலை, இந்த அதிகாரம் இயேசு என்ற நாமத்திற்குள் இருக்கிறது. நீங்க இயேசுவின் நாமத்தினாலே போன்னு சொன்னா அந்த வலியையும் அந்த நோயையும் சாத்தானையும் அந்த அதிகாரம் அந்த நாமம் என்ன செஞ்சிருக்கு? ஜெயிச்சிருக்கு. அதனால அது என்ன செஞ்சிரும்? உங்களை விட்டு ஓடி போகும். பிரச்சனையை பார்த்து என்ன செய்யணுமா? பேசணும். விசுவாசம் என்ன செய்யும்? பிரச்சனையை பார்த்து பேசும். வாசிக்கலாம் கொலோசையர் ரெண்டு பதினைந்து.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார்.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் என்ன செஞ்சிட்டாரா? வெற்றி சிறந்தார். அந்த நோய் உங்க சரீரத்துல என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. சாப விளைவுகள், சாபம் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. வறுமை உங்க வாழ்க்கையில இருக்க முடியாது. கடன் பிரச்சனை இருக்க முடியாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசிர்வாதம் ஆபிரகாமின் ஆசிர்வாதம். அதுல முக்கியமான ஆசிர்வாதம் என்ன அப்படின்னா, நீங்க செய்வதெல்லாம் என்ன செய்யும்? வாய்க்கும். நீங்க கடன் கொடுப்பீங்க, கடன் வாங்குவது இல்லை. இந்த சுதந்திரத்துக்கு நம்ம சொந்தக்காரங்க. நம்ம சரீரத்துல இருக்கிறது தேவ வாழ்வு, தேவ சுகம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இதுலெல்லாம் சாத்தான் என்ன செய்ய முடியாது? நம்மளை கை வைக்க முடியாது. அவனோட அதிகாரத்தை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையில என்ன செஞ்சிட்டாரா? வெற்றி சிறந்தார். வெற்றி சிறந்து அவர் நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார் பாருங்க. எபேசியர் இரண்டு ஏழு.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் என்ன செஞ்சிருக்கிறாரா? செய்திருக்கிறார். உட்கார செய்வேன்னு சொல்லப்பட்டிருக்குதா? உட்கார செய்தார்னு இருக்குதா? இயேசு கிறிஸ்துவோடு உன்னதங்கள்ல நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சரீர அமைப்பை அது சொல்லலை. இதுல சொல்லப்பட்டிருக்கிறது நம்முடைய ஆவிக்குரிய இயல்பையும் ஆவிக்குரிய வல்லமையையும் ஆவிக்குரிய அதிகாரத்தையும் அது சொல்லுது. நம்முடைய ஆவிக்குரிய இயல்பு இயேசு கிறிஸ்துவின் இயல்பு. நம்ம ஆவிக்குரிய வல்லமை இயேசு கிறிஸ்துவின் வல்லமை.
ஆவிக்குரிய அதிகாரம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம். அதுதான் அவரோடு கூட நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோட அதிகாரம் என்ன? காற்றையும் கடலையும் என்ன செஞ்சாரு? இது இப்படிதான்ப்பா, கடல் இருந்தா புயல்னு வரதா செய்யும், அந்த புயல் அடிக்கதான் செய்யும், கொஞ்ச நேரத்துல சரியாயிரும்னு சொன்னாரா? இல்லை. இறையாதே அமைதலாயிரு. அஞ்சு அப்பம் ரெண்டு மீன், இதை வச்சு எப்படி இவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியும்? வீட்டுக்கு அனுப்பி விடுங்கப்பா, இருந்தா கொடுத்துருக்கலாம் அப்படியா சொன்னாரு? இல்லை இல்லை, என்னால் இவங்களை பட்டினியா என்ன செய்ய முடியாது, அனுப்ப முடியாது. அவங்களுக்கு நான் சாப்பிட கொடுத்து தான் நான் என்ன செய்யணும், அனுப்பணும். என்ன இருக்குதோ அதை என்கிட்ட கொண்டு வாங்க. அந்த குறைவை என்ன செஞ்சாரு? நிறைவாக்கினார், பெருக பண்ணினார். நம்மளுடைய மனித பலத்துக்கு ஒரு லிமிட், ஒரு எல்லை உண்டு, ஒரு வரைமுறை உண்டு. அதுக்கு மேலே நம்மளால என்ன செய்ய முடியாது, செயல்பட முடியாது. இந்த இயற்கை விதிகள் உண்டு, அதை தாண்டி நம்மளால என்ன செய்ய முடியாது, செயல்பட முடியாது. ஆனா தேவ வல்லமை அப்படிப்பட்டது இல்லை, அதற்கு எல்லையே கிடையாது. அவருடைய வல்லமைக்கு என்ன கிடையாது? எல்லையே கிடையாது. இந்த இயற்கை விதிகள் அவரை வந்து தடுத்து நிறுத்த முடியாது. உலகத்துல நமக்கு ஒரு விஷயம் முடியாதுன்னா நமக்கு முடியாதுதான், அதுல நாம ஒண்ணும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. தேவ வல்லமைக்கு அது ஒரு முடிவு இல்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களால எளிதாக அந்த இடத்துல என்ன செய்ய முடியும், விசுவாசிக்க முடியும். இதுல எப்படி ஆகும், இதை சொன்னா எப்படி நடக்கும், அது நம்ம வல்லமையில இல்ல, சொல்றது மட்டும்தான் யாரு நாம சொல்லணும். அங்க சரி செய்யறது யாரோட வல்லமை? தேவ வல்லமை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.